Hello guys, welcome to my style channel. இதுதான் எங்கள் குலதெய்வம் கோயில். எங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் எப்போல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோமோ, இப்போ கோயிலில் கிரனைட் போட்டாங்க அப்படிங்கிறனால நாங்களே தூற்று தொடச்சிட்டு வந்துடுவோம் சாமி கும்பிட்டுட்டு. என் பையன் நான் தான் தூப்பேன், நான் தான் தொடப்பேன்னுக்கிட்டு போட்டி போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தான். சரி நீங்கள் தூற்று தொடங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். பொங்கல் குட்டி கோண்டு பானை தான், கொஞ்சம் கோண்டு அரிசி தான். ஆனால் மே மாதம் கடைசிங்கிறனால நல்லா காற்று. பொங்கலை அடுப்பு இந்த குட்டி கோண்டு பானையை ஒரு 1.5 மணி நேரம் பொங்கல் வச்சோன்னா நீங்களே பார்த்துக்கோங்களேன் எவ்வளோ காற்று அடிச்சிருக்குன்ட்டு. அடுப்பு எரிக்கணும்னா போதும் போதுங்கிற கணக்காக ஆகிப்போச்சு. ஒன் சைடு விறகு வச்சா காற்றுக்கு நாலா பக்கமாக தான் நெருப்பு போகுதே தவிர்த்து பொங்க பானை பொங்க மாட்டேன்ருச்சு. திரும்பி 2-3 பக்கமும் பொங்கல் வச்சுட்டு நாங்களே சாமிக்கு மாலை கதம்பம் எல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். சாமிக்கு தண்ணியெலாம் எங்கள் வீட்டுக்காரன் எடுத்து ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு ஒரு வழியாக பொங்கல் பொங்கிருச்சுன்னு அரிசி போட்டால் திரும்பி அடுப்பு அமர்ந்து போச்சு. திரும்பி அடுப்பு எரிய வச்சு செஞ்சு எங்கள் வீட்டுக்காரரே வந்து பூசை நாங்கள் கோயிலுக்கு, எங்கள் குலதெய்வம் கோயிலுங்கிறனால நாங்களே பூசை பண்ணிவிட்டு மாலை எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். பூசாரியெல்லாம் இருக்க மாட்டாங்க, உத்திர டயத்தில் தான் இருப்பாங்க. யார் யார் போகிறாங்களோ அவங்க அவங்க வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு நிறையா எல்லா சாமியோட சிலைகளும் இருக்குது. சரஸ்வதி, பூமாதேவி, எல்லா சாமி சிலையும் இருக்குங்கனால பெரிய சிலைகளுக்கு மட்டும் மாலை வாங்கிட்டு மற்ற குட்டி குட்டி சிலைகளுக்கெல்லாம் கதம்ப பூ போட்டு காற்று ஓவராக அடித்ததுனால எங்கள் வீட்டுக்காரர் 2 கைட்டும் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், ஒரு கைட்டு சுற்றுங்க. என் சின்ன பையன் பெல்லு மணி அடிச்சுக்கிட்டு இருந்தான். சரி அப்படின்ட்டு சாமி கும்பிட்டுட்டு, ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ஆடி மாதம் ஒரு 3 தடவை இப்படி குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறது நமக்கே தெரியாமல் செஞ்ச பாவங்கள்லாம் விலகும்னு சொல்லுவாங்க. முற்பிறவியில் செஞ்ச பாவங்கள், இப்போ செஞ்ச பாவங்கள் கிடையாது. நமக்கே தெரியாமல் செஞ்சதுகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் விலகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் முதல்ல என்ன மன உளைச்சல் என்ன பிரச்சனைகள் எது வந்தாலும் குலதெய்வத்துக்கு வந்து பொங்கல் வைங்க அப்படிம்பாங்க. ஸோ இப்போ நான் ஊரில் இருக்கும்போது உத்திரத்துக்கு வச்சுருவேன். இப்போ உத்திரத்துக்கு இருக்கிறதில்ல, லக்னோ வந்ததுனால உத்திரத்துக்கு இருக்கிறதில்ல. இது வந்து ஐயனார் சிலை, 2 பக்கமும் ஐயனார் இருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் எடுத்து கட்டினதுனால நிறைய சிலைங்கள் ஆனால் சூப்பராக இருக்குது. நான் கூட நினச்சேன், ஐயோ அழகாக சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிருந்தா உட்காந்து சைடில் நல்லா தென்னை மரங்களாக இருக்கா. இது என் பெரிய பையன் அப்படியே அங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாழைப்பழம் பொங்கல் எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் உட்காந்து ஹாயாக பொங்கல் சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இப்படி நீங்களும் உங்கள் குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வச்சு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக இருந்திருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்கிதோ அப்போல்லாம் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எனக்கு பக்கங்கிறனால நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போயிடுவேன். எனக்கு வந்து குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரம் கிடையாது, பக்கங்கிறனால நான் அடிக்கடி போயிடுவேன். நீங்களும் அடிக்கடி தூரமாக இருந்ததுன்னா கொஞ்சம் அடிக்கடி போக முடியாது. பக்கத்தில் இருந்தால் நினச்ச நேரம்லாம் போய்க்கலாம். இந்த மாதிரி போயிட்டு வாங்க உங்கள் ஃபேமிலியோடு, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ராக்காயம்மன், பேச்சியம்மன் எங்கள் கோயிலில் ஓரளவுக்கு இப்போ எல்லா சிலைகளுமே இருக்க தான் செய்யுது. சைடில் தோட்டம் நல்லா பார்க்க இயற்கையெல்லாம் நேச்சராக இருக்கும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. எங்கள் கோவிலுக்குள்ளேயும் தென்னை மரம் வாழை மரம்லாம் இருக்கிறனால வாழை இலைக்கு பிரச்சனை இருக்காது, நம்மளே போயிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொங்கல் சாப்பிட்ணுனாலும் சரி, சாமிக்கு பிரசாதம் வைக்கணுனாலும் சரி அப்படின்ட்டு. இது பூஜை வைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸ்.